அரசியல் களத்தில் இன்றைக்கி வந்து நாங்குநேரி தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம். நாங்குநேரி தொகுதியை பற்றி அலசலை, இந்த நாங்குநேரி தொகுதியில் யார் வேட்பாளராக போட்டியிட போகிறாங்க சம்மந்தமாக தான் பேச போகிறோம். ஏற்கனவே திமுக கூட்டணியில் நாங்குநேரி தொகுதியில் காங்கிரஸ் வந்து நின்று ஜெயிச்சுது. அந்த கட்சியுடைய பொருளாளர் கூடிய ரூபி மனோகரன் வந்து இந்த தொகுதியில் வெற்றி பெற்று எம்எல்ஏ இருக்கிறார். தற்போது தற்போது இந்த தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் அது காங்கிரஸுக்கு ஒதுக்கப்படாது, திமுக தான் போட்டியிட போவதாக உறுதியாக இருக்குது. காங்கிரஸுக்கு இந்த முறை வேற ஒரு தொகுதி ஒதுக்குவதற்கான வாய்ப்புகள் வந்து சொல்லப்படுறது தென் மாவட்டத்தில். நாங்குநேரி தொகுதியில் அப்போ யார் போட்டியிடுவா அப்படிங்கிற கேள்விக்கு, நாங்குநேரி தொகுதியில் சமீபத்தில் அதிமுகலேருந்து விலகி ஓ பன்னீர்செல்வத்தை நெருங்கி பழகி வந்த மனோஜ் பாண்டியன் எம்எல்ஏ வந்து திமுக இணைஞ்சிருந்தார் இல்லையா, அவருக்கு தான் வந்து நாங்குநேரி தொகுதி ஒதுக்கப்படுவதாக சொல்லப்படுது. நாங்குநேரி தொகுதியை தான் ரூபி மனோகரன் வந்து கேட்டிருக்கா. ரூபி மனோகரனுக்கு பதிலாக காங்கிரஸுக்கு கொடுக்காம திமுக சார்பில் வந்து மனோஜ் பாண்டியன் கேட்டப்பா தகவலியாக இருக்குது. மனோஜ் பாண்டியன் முதல்ல ஆலாங்குளம் தொகுதியில் அதிமுக சார்பில் வெற்றி பெற்றிருந்தார். தற்போது ஆலாங்குளத்தில் கடுமையான போட்டி இருப்பதால் திமுகவில் இந்த முறை வந்து அவர் வந்து நாங்குநேரியை குறிப்பிட்டு கேட்டிருப்பதாக சொல்கிறாங்க. அந்த வகையில் நாங்குநேரி தொகுதியை திமுக தலைமை காங்கிரஸுக்கு கொடுக்காம இந்த முறை திமுகவை தக்க வைத்துக் கொண்டு மனோஜ் பாண்டியனை வந்து வேட்பாளர் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகி இருப்பதாக சொல்லப்படுது. அதற்கான பூர்வாங்க பணிகளையும் மனோஜ் பாண்டியன் வந்து தற்போது தொடங்கியிருப்பதாக வெளியாக இருக்கு. இருந்தாலும் புதிதாக கட்சியிலிருந்து சேர்ந்தவருக்கு உடனே பதவி வழங்குவதும் அதுவும் வேட்பாளராக அறிவிப்பது வந்து சரியாக இருக்காது என்றும், கட்சி தலைமை இந்த விஷயத்தில் சரியான முடிவு எடுக்கும் என்றும், மனோஜ் பாண்டியனுக்கு வந்து அந்த நாங்குநேரி தொகுதியை கொடுக்கக்கூடாது என்றும் குரல்கள் வந்து எழும்பியிருக்கு. இருந்தாலும் திமுக தலைமை தான் முடிவு செய்யும். இது தற்போது இதுவரை எந்த ஒரு இறுதி முடிவு எடுக்கப்படாவிட்டாலும் நாங்குநேரி திமுக போட்டியிட உறுதியாகிவிட்டது. வேட்பாளர் மனோஜ் பாண்டியனா அல்லது வேறு யார் என்பதுதான் ஒரு கேள்விக்குறியான விஷயம். கிட்டத்தட்ட மனோஜ் பாண்டியன் வேட்பாளர் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று சொல்லப்படுகிறது.